கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து விடுவிப்பார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் பட்சத்திலே இருந்து நம்மை காத்து நம்மை தப்ப பண்ண, நம்மை விடுவிக்க, நம்மேல் ஆதரவாய் இருக்கும்படியாக நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய வீட்டின் மேல் சத்துரு கழுகை போல பறந்து வருகிறான் என்று ஓசியா 8:1 வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய வீடாய் இருந்தாலும் சத்துரு பறந்து வருகிறான் என்றால் எதற்கென்றால் நாம் உடன்படிக்கையை மீறினதினாலே, துரோகம் பண்ணினதினாலே என்று நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 31 அடுத்த வசனத்திலே விட்டு விலகினவிடத்திற்கு திரும்புங்கள் என்று தேவன் அழைக்கிறார். நாம் அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் பார்த்து சோர்ந்து போய் தேவனை விட்டு விலகி இருப்போமானால், தேவனுடைய கரத்திலிருந்து நாம் தப்பி இருப்போமானால், இந்த நாளிலே தேவன் நமக்கு ஆதரவாய் இருக்கவும், நம்மை காத்து தப்ப பண்ணவும், நம்மை விடுவிக்கவும் அவர் போதுமானவராகவே நம் பட்சத்திலே இருக்கிறார். ஏசாயா 38ஆம் அதிகாரத்திலே எசேக்கியாவுடைய நாட்கள் குறிக்கப்படுகிறது. அப்பொழுது அவனை தேவன் குணமாக்கினதோடு மாத்திரமல்ல, அவனுடைய ஜெபத்தை கேட்டு, நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரிய ராஜாவினுடைய கைக்கு தப்புவித்து இந்த நகரத்திற்கு ஆதரவாய் இருப்பேன் என்ற ஒரு வாக்கு தத்தத்தையும் கொடுத்து அவனை ஆதரிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை தேவன் இம்மட்டும் மீதியாக வைத்திருப்பாரானால் நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆகவே நம்மை மீதியாய் வைத்த தேவன் நம்மை அவருடைய மகிமையிலே சேர்க்கும் வரை நமக்கு ஆதரவாகவே இருக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம்மை காத்து தப்பு பண்ண அவர் உண்மையுள்ளவர். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இருக்கிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிக்க அவர் போதுமானவர். வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்குகிற இப்படிப்பட்டதான கொள்ளை நோய்களுக்கும் நம்மை காத்து நம்மை விடுவித்து அவர் தப்புவித்து இம்மட்டும் நடத்தி இருக்கிறார். அவர் இனிமேலும் நடத்த போதுமானவராகவே இருக்கிறார். நம்மை விடுவிக்கிற தேவன் தானியேலிலே நாம் வாசிக்கும் பொழுது, எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சொன்ன அந்த வார்த்தையை தேவன் கனப்படுத்துகிறவராகவே இருந்தார். அங்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை தூக்கி போட்டவர்கள் மரித்து போனார்கள். ஆனால் அந்த அக்கினி சூளையின் நடுவிலே போடப்பட்டவர்கள் அவர்கள் விடுதலையாய் உலாவினார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஏனென்றால் இவர்கள் விழுவதற்கு முன்பதாகவே இவர்களை விடுவிப்பதற்காக தேவன் அங்கு சென்று அக்கினியின் அகோரத்தை அவிழ்த்து போட்டார். ஆகவே அதை பார்த்த ராஜா கூட தேவனை அங்கே மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாகவே இருக்கிறார். ஆகவே நம்மை விடுவிக்கிற தேவன், நம்மை தப்பு பண்ணுகிற தேவன் நமக்கு ஆதரவாகவே இருக்கிறார். சத்துரு நமக்கு விரோதமாய் சதி செய்வதற்கு யோசிப்பதற்கு முன்பதாகவே தேவன் நம் பட்சத்தில் இருந்து அந்த யோசனைகளை எல்லாம் அபத்தமாக்க அவர் போதுமானவர். நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறவராகவே இருக்கிறார். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை மட்டுமல்ல, யோசனைகளை கூட முறியடிக்க அவர் போதுமானவர். ஆகவே அந்த தேவனை விட்டு விலகாதபடி தேவனுடைய கரத்திற்கு நேராய் நாம் திரும்புவோம். அவருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் திரும்பும் பொழுது தேவன் நமக்கு ஆதரவாய் இருந்து நம்மை காத்து நம்மை விடுவித்து நம்மை வாழ வைக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள், தேவனிடத்திற்கு திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, ஆபத்தை கண்டு, இக்கட்டுகளை கண்டு, இடுக்கண்களை கண்டு சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாய் இருப்பீராக. அவர்கள் எந்தெந்த காரியங்களிலே கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே தேவன் நீர் அவர்களை விடுவித்து அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து நீ தப்ப பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.